பிரச்சனை வாங்க, இப்படி வாங்க.
பெரியண்ணன்.
இல்ல, இடையில பேசுனால ஏதாவது தகவல் சொல்றீங்களா?
ஏ சொல்லுங்கடா, அந்த கால்வா பிரச்சனைனா.
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ஏ வா பெரியண்ணா,
ஏதாவது சொல்றேன், பேச சொல்லி முடிச்சிருக்கேன். கடைசியில் அப்புறம் சொல்லுங்க.
இங்கே வாயா.
பேசுறதுக்கு முன்னாடி சொல்லுங்க.
ரெண்டு பிரச்சனை மட்டும் சொல்லு, சும்மா கஜாஜன் பையன். கால்வா பிரச்சனை, இந்த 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 கோயில் மலை.
சொல்லுங்க, சொல்லுங்க. பிரச்சனை கேளுங்க, கேளுங்க. நீங்க வேற ஏதாவது சொல்றீங்களா?
ஆ போ சொல்லியா.
இந்த நிலத்துனால ஊரில்
ஆ
வருமா?
ரூபா செலவழிச்சு என் கோயில் மானம் செத்துது.
ஆ
ஊரில் குளம் கூட மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ
ஏகப்பட்ட ரூபா ஊரில் செலவழிச்சு இன்னும் என் காட்டிலேருந்து கேஸ் மேலே கேஸ் போட்டு பார்த்து முடிச்சு ஊர் அடங்கி நிற்கிது.
ஆ.
எங்கள் பையங்களுக்கு வந்து விளையாட்டு போட்டிக்கு எங்களுக்கு இடம் இல்லை.
நீங்க ஊர் பிரச்சனை விளையாட்டு போட்டியா இருக்குங்க. நீங்க வந்து பணம் கொடுத்துக்கிறீங்க, உங்களுக்கு பட்டா கொடுக்கல, அவ்வளவுதானே சார்? நீ என்ன பிரச்சனை?
இந்த கால்வா பிரச்சனை சொல்லியா.
வேற ஏதாவது இது போக புதுசாக சொல்லு.
எங்களுக்கு கால்வா பிரச்சனை
என்ன கால்வா?
எங்கள் கம்மாய்க்கு
என்ன கால்வா?
கொஞ்சம்
என்ன
ஆளாளுக்கு பேசாதீங்க, கம்முண்டு.
என்ன கம்மா இங்க குளம் இருக்குதாங்க?
ஆமாம்,
அந்த மலை தலைவர், அந்த
எத்தனை ஏக்கர் பாயம்?
அதுக்கு வரத்தே இல்லை.
மலை தண்ணி வந்தோன்னா ரெண்டு கலந்து இருக்குது.
ஆ, யாரு?
தெக்கா தெக்கா பிடிங்கி விட்டுறாங்க. அந்த கலந்து கொத்துக்காரங்க.
கலந்து கொள்ளுக்கார
சரி
நாங்க போய் ஊரோட அழைச்சி பேரு பழைய பிடிங்கி விட்டுறாங்க.
எங்களுக்கு தண்ணியே கிடையாது.
சரி.
பிடி கேஸ் ஓட்டு கேஸ் ஓட்டு நாங்கள் எத்தனை நாளைக்கு தாட்டி மண்டியே போய் தண்ணியை கொண்டு வர்றது? கால்வா கண்டா பிரிச்சாகணும்.
எத்தனை ஏக்கர் நிலம் சொந்தம் இருக்குது? 100 ஏக்கர் இருக்குதா? சொந்த நிலம் இருக்குதா? அப்ப அதுல விவசாயம் பண்ண முடியல, அப்படித்தானே?
ஆமா,
அதாவது அந்த குளத்துக்கு, இந்த குளத்து பேர் என்ன?
அது எவ்வளோ குளங்கம்மா? இது வந்து பெருந்தல்பட்டிக்கம்மா. இது பெருந்தல்பட்டிக்கம்மா.
பெருந்தலைப்பட்டி கம்மா.
எவ்வளோ குளத்துக்கம்மா?
பெருந்தலைப்பட்டி கம்மாய்க்கு வரக்கூடிய தண்ணியை அடாவடியா மறிச்சு அங்க கொண்டு போயிடுறாங்க, அப்படித்தானே? நீங்க ஒவ்வொரு சமயத்திலும் போய் சண்டை போட்டு தான் கொண்டு வர வேண்டியது.
ஆமா,
சரி, உட்கார், இடையில இருப்பாங்க.
அவ்வளோதான் எங்களுக்கு. அது அவ்வளோதான் செஞ்சு விடுங்க.
சரி சரி
இந்த ரோடை கம்மா போற ரோட்டை கொஞ்சம் ரெடி பண்ணி விடுங்க.
சரி, ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா சொல்லு. ஊருக்கு வந்து நான் எத்தனை வருஷம் ஆச்சு? இல்லை, உங்க ஊருக்கு நான் வந்து எத்தனை வருஷம்? 10 வருஷம் இருக்குமா? 10 வருஷம். இல்லை, ஒற்றுமையா இருக்கிறீங்களா? ஒரே கட்சியா இருக்கிறீங்களா? 2-3 கட்சி இருக்குதா? என்ன கட்சியா இருக்கிறீங்க? இந்த கட்சி தானே? பிறந்த காலத்துல இருந்து அந்த கட்சி தானே? சரி சரி, அமைதி அமைதி அமைதியா. சரி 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 சரி, அமைதி. நீ கொடு. நல்லூர்பட்டி கிராமம் புதிய தமிழகம் கட்சியினுடைய பெயர் பலகை திறப்பு விழா நிகழ்ச்சியில் திரளாக கலந்து கொண்டிருக்கூடிய அன்புள்ளம் கொண்ட தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் புதிய தமிழகம் கட்சியினுடைய கிளை நிர்வாகிகளுக்கும் இளைஞர் நண்பர்களுக்கும் ஒன்றிய செயலாளர் ராகுல், மாவட்ட செயலாளர் ஈஸ்வரன், ஒருங்கிணைப்பாளர் திருப்பதி, நம்முடைய கிராமத்தை சார்ந்தவரும் புதிய தமிழகம் கட்சியினுடைய வழக்கறிஞருமான பவன்ராஜ் மற்றும் உடன் வருகை புரிந்திருக்கின்ற நம்முடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏறக்குறைய 10 வருடத்துக்கு பிறகு உங்கள் அனைவரையும் இந்த கிராமத்திலே சந்திக்கிறேன். நான் உங்களுடைய கிராமத்திற்கு அடிக்கடி வராவிட்டாலும் கூட நான் தேர்தலிலே போட்டியிடுகின்ற எல்லா காலகட்டத்திலும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக நின்று நமக்கு வாக்களித்திருக்கிறீர்கள். அதற்காகவும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்பொழுது நம்முடைய கிராமத்தினுடைய சார்பாக பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த சுற்றுப்பிரயாண நிகழ்ச்சிகளை நான் ஏற்பாடு செய்வது தேர்தல் நேரத்திலே வந்தால் 5 நிமிடமோ 10 நிமிடமோ வாக்களியுங்கள் என்று சொல்லிவிட்டு தான் போக முடிகிறது, தவிர உங்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து கொள்ள முடிவதில்லை. எனவேதான் ஒவ்வொரு கிராமமாக சென்று நம்முடைய மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தோம். இப்பொழுது மிக முக்கியமாக இந்த கிராமத்துக்கு பாதிக்கு மேற்பட்ட 40, 50, 150, 42 வீடுகளில் ஏற்கனவே 40-50 வீடுகளுக்கு இது கோயில் மானிய நிலம், எனவே இதிலே இருந்து காலி செய்ய வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுக்கப்பட்டதாக நீங்கள் சொல்லுகிறீர்கள். இரண்டாவது, நம்முடைய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான கண்மாய்க்கு வரக்கூடிய அந்த வரத்து கால்வாயை அருகாமல் இருக்கக்கூடியவர்கள் அடாவடியாக அடைத்து அவர்களுக்கு அவருடைய வேறொரு குளத்துக்கு எடுத்து செல்கிறார்கள். அதன் காரணமாக இந்த பகுதிய 100-150 ஏக்கர் நிலம் பாசனம் செய்ய முடியாமல் கஷ்டப்படுகிறது. மூன்றாவது, இங்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பள்ளிக்குள் செல்வதற்கு போதுமான போக்குவரத்து வசதி இல்லை. நான்காவது, பெண்களுக்கு கழிப்பிட வசதிகள் வீட்டிலேயும் இல்லை, பொது கழிப்பிட வசதியும் இல்லை. ஐந்தாவது, நல்ல குடிநீர், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கொடுக்கப்படவில்லை. இவைகள் தான் மிக முக்கியமான பிரச்சனையாக கருதுகிறேன். எனவே இந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்றுதான் என்னுடைய கவனத்துக்கு வருகிறது.
இதில் மிக முக்கியமாக தீர்க்கப்பட வேண்டிய, உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் அனைத்தும் என்றாலும் கூட, முதல்ல இந்த நிலம் ஒரு பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான நிலம். வாரிசு இல்லாத ஒருவர் வந்து வாரிசுக்கு அது கோயிலுடைய பெயரில் எழுதி வைத்திருக்கிறார். அந்த நிலத்துக்கும் உங்களிடத்துல அதுக்கான கிரயத்தை பெற்றுக்கொண்ட பிறகு கூட உங்களுக்கு ரசீது கொடுக்கல, பட்டா செய்து கொடுக்கல. இந்த ஆதாரம் இல்லாத ஒரு காரணத்தை பயன்படுத்தி கொண்டு இப்பொழுது யாரோ அந்த நிலத்தை வந்து அபகரிக்க நினைக்கிறார்கள் என்பது என்னுடைய கவனத்துக்கு வருகிறது. இதை நான் வந்து சும்மா விட மாட்டேன். நிச்சயமாக உங்களை வெளியேற்றுவதற்கு இந்த அரசு யாராவது நடவடிக்கை எடுத்தால் அதை வந்து நிச்சயமாக உங்களோடு சேர்ந்து நாங்கள் போராடுவோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். அடுத்தது, இங்க இருக்கக்கூடிய குளத்துக்கு வந்து சட்ட ரீதியாக மலையிலிருந்து வரக்கூடிய நீரை கூட தடுத்து கொண்டு போகிறார்கள் என்று சொன்னால் இது அடாவடி, இதெல்லாம் அக்கிரமம். இந்த நாட்டில மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார்கள், காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், தாசில்தார் இருக்கிறார், ஆர்டிஆர் இருக்கிறார், கிராம நிர்வாகம் இருக்கிறார், பொதுப்பணித்துறை இருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் இருந்தும் கூட ஒரு கிராமத்துக்கு வரக்கூடிய குளத்து நீரை வந்து இன்னொரு கிராமத்துக்கு போவது வந்து ஒரு இந்த மக்கள் மீது ஒரு யுத்தம் தொடுப்பதை போலத்தான். எனவே அதற்கும் வந்து அதெல்லாம் வந்து விட்டுக் கொடுக்க முடியாது, இது நம்முடைய உரிமை. எனவே அதற்கும் நான் உங்களோடு சேர்ந்து போராடும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த ரெண்டு தான் இந்த கிராமத்துக்குரிய மிக முக்கியமான பிரச்சனை. மற்றபடியா மூன்று வந்து உங்களுக்கு நல்ல குடிநீர் வரல, கழிப்பிட வசதி இல்லை, போக்குவரத்து வசதி இல்லை. இதெல்லாம் வந்து அதிகாரிடத்திலே முறையிட்டு இதெல்லாம் எளிதாக பேசிக்கொள்ளலாம். அந்த ரெண்டு பிரச்சனையில உங்களுடைய நீங்கள் வந்து பணம் கொடுத்த பிறகும் கூட அதுக்கு வந்து பட்டா கொடுக்காம ஏமாற்றப்பட்டிருக்கிறீர்கள், அதுக்கு தீர்வு காணணும். ரெண்டாவது, குளத்துக்கு வரக்கூடிய வரத்து கால்வாயை அடைக்கிறார்கள். இந்த ரெண்டு பிரச்சனை தான் இந்த கிராமத்தினுடைய மிக முக்கியமான வாழ்வாதாரம். இந்த இரண்டு பிரச்சனையும் வந்து நாங்க விட மாட்டோம், நீங்க விட்டாலும் நாங்க விட மாட்டோம் தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சரிதானா? ஆனா நீங்க அனைவரும் ஒற்றுமையா இருக்கணும், அனைவரும் ஒற்றுமையா இருக்கணும். இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் நிற்கிற போது நீங்க எனக்கு வந்து எல்லாம் ஓட்டு போட்டுறீங்க. ஆனா சட்டமன்ற தேர்தல் வர்ற போது நம்முடைய மக்களுடைய ஓட்டுகளை எல்லாம் ஏமாற்றி வாங்கிட்டு போயிடுறாங்க. நீங்கள் எல்லாம் ஏழையா இருக்கிறீங்க, அதை பயன்படுத்தி தேர்தல் நேரத்துல 300 கொடுக்கறது, 400 கொடுக்கறது, 500 கொடுக்கறது. நம்மளும் அந்த வீட்டுக்காரர் வாங்கிட்டாங்க, இந்த வீட்டுக்காரர் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து ஒரு 1000 ரூபாய் வருது, ஒரு நாளைக்கு 4 நாளைக்கு காய்கறிக்கு வரட்டும், அது வட்டி பணம் கொடுப்போம்னு சொல்லி நீங்க வாங்கிக்கிறீங்க. அங்கதான் பிரச்சனையா ஆரம்பிக்குது, அங்கதான் பிரச்சனையா ஆரம்பிக்குது. எப்போ நம்முடைய உரிமையை விற்கிறோமோ அப்ப அதுக்கு பிறகு நாம் எதையுமே கேட்க முடியாது. எங்காவது ஒருத்தர் வந்து இது மாதிரி பேச கொடுக்குறது. எங்காவது ஒரு நாளாவது நீங்க எனக்கு வந்து நான் உங்களுக்கு ஓட்டு போடுறோம், எங்களுக்கு இந்த வரத்து கால்வாயை வந்து தடுத்து இப்படி அப்படி பண்ணி கொண்டு போறாங்க, அதை தீர்த்து கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்களா? கேட்கல. சரி, இது மாதிரி நாங்க பணம் கொடுத்தோம், எங்கிட்ட அந்த மேற்படி நபர் வந்து எங்கிட்ட பணம் வாங்கிட்டு போயிட்டார், இப்ப வந்து நோட்டீஸ் சொல்றாங்க, இது வந்து இதை மீட்டு தரணும்னு எனக்கு கேட்க முடிஞ்சுதா? கேட்கல, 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 கேட்கல. ஏன்னா நாம தான் காசு வாங்கிக்கிறோம்ல. அடுத்தது சரி, பஸ் வசதி வந்து கேட்டிருக்கீங்களா? கழிப்பிட வசதி கேட்டோமா? ஒண்ணுமே நாம கோரிக்கை வைக்காம சரி அவங்க சொல்லக்கூடிய வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்து அந்த காசு பெருசுன்னு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஏமாறக்கூடியது 5 வருஷத்துக்கு நம்ம இப்படியே கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அதை நம்முடைய தாய்மார்கள் மனதை வச்சுக்கணும். சரி, அப்படித்தான் இந்த 500 ரூபா 1000 ரூபா வாங்கினீங்களே, இதை டெபாசிட் பண்ணி வச்சுக்கிறீங்களா? பேங்க்ல சேமிச்சு வச்சுக்கிறீங்களா? அது உங்க கைக்காவது வந்திருக்குமா? உங்க வீட்டுக்காரர் வாங்கிட்டு போய் நேரா டாஸ்மாக் தான் கொண்டு கொடுத்துருப்பாங்க. இந்த கையில வந்து உங்க கைக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்காங்க. உங்க கணக்கு கணக்கு இந்த அம்மா பேர்ல கணக்கு, ஏய் பேசாம இருப்பா. உங்க பேரை பயன்படுத்தி வீட்டுக்காரர் வாங்கிட்டு நேரா வண்டி எடுத்து அதுக்கு பஸ் நடந்து போக வேண்டியது. அதுக்கெல்லாம் வந்து எவ்வளவு வேணா நடப்பாங்க. எப்படி? அதுக்கு பஸ் வேண்டியது இல்லை, ஒண்ணு வேண்டியது இல்லை. ஓட்டமா ஓடி போய் டாஸ்மாக்ல காலையில 6 மணிக்கே போய் அங்க போய் படுத்து குடிச்சு போட்டு தீர்த்து போட்டு வந்துருக்காங்க. அப்போ இது மாதிரி வீணாக வந்து போது விரயமாக்கப்படுது. உங்களோட பேர்ல வாங்கக்கூடிய அந்த காசு வந்து இந்த சமுதாயத்துக்கு, உங்களுடைய குடும்பத்துக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு 4 முட்டை வாங்கி கொடுத்தாங்களா? ஒரு கிலோ மட்டன் வாங்கி கொடுத்தாங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல சேலை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா? பையனுக்கு ஒரு நல்ல உடை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா? ஒண்ணு இல்லை. அதை கூட டாஸ்மாக் தானே கொடுக்குறாங்க. ஸோ இப்படியெல்லாம் நம்முடைய அறியாமையை பயன்படுத்தி, நம்முடைய ஏழ்மையை பயன்படுத்தி இந்த ஓட்டெல்லாம் இப்படி அபகரிக்கப்படுது. அதனால வரக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க ஏமாறக்கூடாது. நீங்க ஏமாறக்கூடாதுன்னா காசு கொண்டு ஓட்டு போடக்கூடாது. போடுவீங்களா இனிமேலு? நல்லா கை சத்தம் போட்டு சொல்லுங்க. ஆமா, போட்டா அப்புறம் அதுக்கு பிறகு நம்முடைய உரிமை போயிடும், எல்லாம் போயிடும். இந்த தேர்தலில் இந்த தடவை வந்து புதிய தமிழகம் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நிற்கும். ஜெயிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு. அப்ப அன்னைக்கு அந்த கட்சிக்காரன் பணம் கொடுத்தான், நீங்க பணம் கொடுங்க, நாங்க எங்க கொடுக்க முடியும்? கேட்பீங்களா? நல்லா சொல்லுங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேர் கேட்கற மாதிரி இருக்குதே, கேட்க மாட்டாங்க. சரிதானே? அதனால நம்மளுடைய வார்த்தையா இருக்கக்கூடாது, உள்ளத்துக்குள்ள செயல்படும்.
ஏன்னா இந்த சமுதாய ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் மெல்ல மெல்ல கீழே கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. 1995 வந்ததை விட இன்னைக்கு இந்த சமுதாயம் வந்து ரொம்ப மோசமான நிலைமை இருக்கு. ஒரு பக்கம் டாஸ்மார்க் கொடுத்து இந்த சமுதாயத்தினுடைய கொஞ்சம் இருக்கிற வருமானத்தையும் அங்க பிடிக்கிறான், அங்க காசும் போயிருக்கு. ரெண்டாவது உடல்நிலையும் பாதிக்கப்பட்ட ஆட்களும் அரையாட்கள் காலாளாகி ஆயிப்போம். ஆம்பளையா ஆம்பளையா இருக்கிறது இல்லை, குழந்தைகள் திருமணம் வீட்டுக்கு போயிட்டு போயிடறாங்க. பெண்கள் இந்த 300 400 பயன்படுத்தி ஏமாத்தி இது போல கிராமத்துக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளும் இல்லாம செஞ்சு போறாங்க. இந்த ஜெயிச்சுட்டு போன 5 வருஷம் ஆச்சு எம்எல்ஏ ஜெயிச்சு போய் ஊருக்குள்ள வந்துருக்காரா? வரல. 5 வருஷம் ஒரு வருஷத்துக்கு வந்து 4 கோடி ரூபா 5 கோடி ரூபா 20 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. ஒரு கழிப்பிட வசதி செஞ்சு கொடுத்துருக்கலாம், ஒரு ரோடு போட்டு கொடுத்துருக்கலாம், ஒரு சமுதாய கூடம் கட்டி கொடுத்துருக்கலாம், ஒரு அங்கன்வாடி கூட்டம் கொடுத்துருக்கலாம், பெண்களுக்கு வந்து குழு கூட்டம் கட்டி கொடுத்துருக்கலாம், திருமண மண்டபம் கட்டி கொடுக்கலாம். ஏதாவது பண்ணி கொடுத்துருக்காங்களா? ஒண்ணுமே பண்ணல. அதனால நான் வந்து ரொம்ப விழிப்போடு இருக்கணும், எச்சரிக்கையோடு இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும். ஒரே கட்சியா 2 இடத்துக்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது. இல்ல அதான் இருந்தது அங்க. அதனால எதுவுமே இல்லை. இவ்வளவு பெரிய ஊரு 400 500 ஓட்டு இருக்கு. 142 குடும்பம். இருமா கொஞ்சம் அமைதியா. 142 குடும்பம் இருக்குது. 400 500 ஓட்டு இருக்கிற இவ்வளவு பெரிய ஊருக்கே ஒரு நன்மையும் செய்யல. அதனால நம்மளை வந்து அவங்க தாழ்வா பாக்குறாங்க, பலகீனமா பாக்குறாங்க, ஏளனமா பாக்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நாம் வந்து இந்த தேர்தல் நேரத்துல அந்த 300 400 ஆசைப்படக்கூடாது. இனிமேல் அதை நிறுத்தணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள், சரிங்களா? அதனால வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கட்சி போட்டியிடும். அப்பொழுது வந்து நீங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி பல பிரச்சனையை சொல்லிக்கிறீங்க. இது ஒரே நாள்ல என்னால தீர்க்க முடியும் நான் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய கல்யாண மண்டபம் வேணும்னா 30 லட்ச ரூபாய் வேணும். அது எம்எல்ஏ ஜெயிச்சாங்க தான் கொண்டு வர முடியும். ஒரு அங்கன்வாடி வேணும்னா 10 லட்சம் 15 லட்சம் வேணும். ஒரு ரேஷன் கடை வேணும்னா அதுக்கு உண்டான பணம். அதெல்லாம் அந்த 4 மாசத்துல செய்ய முடியாது. ஜெயிச்சு வந்தோம்னா பண்ணமா அமைதியை அது கொண்டு வந்து கொடுக்க முடியும். ஆனா இந்த 2 பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு பட்டா, அதாவது உங்களுடைய நீங்கள் குடியேற்றத்திலிருந்து 40 பேருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சுக்கிறாங்க. அதே போல இந்த கண்மாய் பிரச்சனை, இந்த 2 பிரச்சனையை நாங்கள் வந்து உங்களோட நின்று, இந்த ஊரோட நின்று நாங்கள் போராடுவோம். அதை மட்டும் நான் வந்து உறுதியளிக்கிறேன், சரிதானா? ஆனா நீங்க எல்லாருமே நம்முடைய கட்சியா இருக்கணும். அடுத்தது ஆண் சகோதரர்களுக்கு வேண்டுகோள், உங்களுக்கு தெரியும் இந்த சமுதாயம் வந்து எப்படியெல்லாம் இருந்தது. பள்ளர்னு என் பெயர் வந்தது. நாம தான் வந்து ஒரு காலத்துல நெல்லையும் அதாவது கரும்பையும் விளைவித்து கொடுத்தவர். இன்னைக்கு இந்த சாதிகிட்ட என்ன ஆயிப்போச்சு, இருக்கிற நிலங்கள்லாம் பறி கொடுத்துட்டு அந்த நேரத்துல வந்து கூலிக்காரங்க வேண்டியதான் ஆயிப்போச்சு. அதுக்கு காரணம் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு காலத்துல வந்து கல்லுக்கும் எள்ளுருண்டைக்கும் ஆசைப்பட்டு நிலங்களை இருந்தார். இன்னைக்கு அதே மாதிரி மீண்டும் அடிமைப்படுத்துவாங்க. ஆனால் தயவு வந்து டாஸ்மார்க் 24 மணி நேரம் திறந்துட்டு போட்டோம். நீங்க யாரும் டாஸ்மார்க் பக்கம் போகக்கூடாது. அது உங்களுடைய உடல்நிலை இறப்பை கெடுக்கும்.
ஈரலை வந்து அழிக்கும், இதயத்தை வந்து பாதிக்கும், நரம்பு மண்டலத்தை பாதிக்கும், ஆயுசுக்கும் 10 வருஷம் 15 வருஷம் குறைச்சு போடும். அதனால நான் சகோதரர்கள் நீங்கள் வந்து இதை மனதில் வச்சு டாஸ்மாக் குடிப்பவர் வந்து நிறுத்தணும். பெண்கள் வந்து எந்த சூழ்நிலையிலும் இதை விட ஒரு மோசமான சூழ்நிலை வந்தாலும் கூட நான் என்னுடைய உரிமையை விட்டுக் கொடுத்து ஓட்டு போட மாட்டேன், யாரிடத்திலும் கையேந்த மாட்டேன் என்ற உறுதி ஏற்படும். சரிதானே? இந்த ரெண்டு கட்டுப்பாடு வருங்க, நாம் ஊரை விட்டுக் கொடுக்க மாட்டோம். சரிதானே? கடைசி வரை உங்களோடு இருந்து போராடுவோம் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்தது இப்ப நம்முடைய சமுதாயத்துடைய பேரை மாற்றி கொடுத்துக்கிற என்ன தெரியுமா உங்களுக்கு? தேவேந்திர குலம். அது ஏன் வந்ததுன்னு தெரியுமா? எதுக்காக வந்ததுன்னு தெரியுமா? அது தெரிய வைக்கிறதுக்காக ஜனவரி 7ஆம் தேதி மதுரையில ஒரு பெரிய மாநாடு போட்டிருக்கிறோம். ஆண்கள் பெண்கள் அனைவருமே குடும்பத்தோட வரணும். ஆண்கள் பெண்கள் இப்ப இருந்து அதுக்கு தயாராகணும். சரிங்களா? நீங்களா பண்டு போடணும். ஆளுக்கு 100 ரூபா 200 ரூபா போட்டு வண்டி பிடிச்சிருக்கிறது 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துல நீங்க மதுரை வந்துடலாம். மத்தியானம் 1 மணிக்கு கிளம்புனா 3 மணிக்கு வந்துடலாம். அதுக்கு பிறகு 10 மணிக்கு கிளம்பி 1 மணிக்கு வந்து 11 மணிக்கு வந்துடலாம். சரிதானே? அதனால அந்த மாநாடு ஆண்கள் பெண்கள் அனைவரும் திரண்டு வரணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். மற்றபடி இந்த இரண்டு பிரச்சனைக்கும் நான் உன்னுடைய கட்சி உங்களோடு இருக்கும். நான் என்றும் உங்களுக்கு துணை புரிவேன் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்தும.